Hi friends, welcome to our channel. நான் ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் வீடியோ வந்து இந்த சேனலில் அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கி எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங் லெவலில் சின்னதாக ஒரு ஆசைப்பட்டு நானும் ஆரம்பிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நார்மலாக தோட்டத்தில், எங்கள் வீட்டுக்கு தோட்டத்தில் கீழே தரையிலேயே நான் வந்து கொடி காய் கொடி காய்கறிகளை வந்து போட்டு விதை விதைச்சி வளர்த்துருக்கேன். ஸோ எனக்கு
அம்மா பஸ் பெருசு.
அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து சரி எல் நம்மள மா எல்லாரும் மாதிரியும் நாமளும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஐடியா வந்து நான் முதல் முறையாக இப்போ தான் வந்து அடி எடுத்து வச்சுருக்கேன்.
ஒன்பது
ஃபஸ்ட்டு நான் தோட்டம் சிவா அண்ணாகிட்ட தான் வந்து எல்லாமே சர்ச் பண்ணி ஒரு பத்து க்ரோ பேக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தான் வந்து எனக்கு இந்த ஆர்டர்ஸ் வந்துருக்கு. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து க்ரோ பேக்ஸும் ஆர்டர் போட்டிருக்கேன். அண்ட் கொஞ்சம் சீட்ஸும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
நம்ம குரோபேக் போட்டு
பார்த்தீங்களா, நான் வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெருசாக பண்ணாமல் நம்ம இதில் என்னெல்லாம் ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் நான் இதை வந்து கற்றுக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
நான் பார்த்துருக்கிறேன் பார்த்துருக்கிறேன்.
எல்லாமே ஒரு பேக்கெட் வந்து டுவெண்ட்டி ருபி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே தான் இந்த ப்ரைஸ்க்கு. இதில் நிறையவே சீட்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். நான் அதிகமாக வந்து சீட்ஸ் வந்து வாங்கலை. இப்போ வந்து நான் வந்து தை மாதமே முடிஞ்சிடுச்சு. நான் சரியான ஒரு சம்மரில் தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்றதுனால எனக்கு கொஞ்சம் கிராம சைடு தான் நான். அதனால் எனக்கு கொஞ்சம் விவசாயத்தில் எந்த இது எந்தெந்த பக்கம் போடுவாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெரிஞ்சதுனால அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு தண்டுக்கீரை, இது வந்து பாலக்கீரை. நான் ரொம்ப நாள் பாலக்கீரை வந்து வீட்லேயே ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கேன். நான் வந்து வெளியில் மார்க்கெட்லாம் கீரையை வாங்கவே மாட்டேன். நான் தரையில் வெள்ளக்கான்னு சொல்கிறேன் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு நாலஞ்சு வெரைட்டி கீரைஸ் வந்து போட்டிருக்கேன். அதுலேருந்து தான் என் பசங்களுக்கு வந்து கீரை எடுப்பேன். என் நான் வந்து எந்த ஒரு செயற்கை மருந்தும் கொடுத்ததில்லை, இயற்கை மருந்தும் கொடுத்ததில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு வெண்டை, இது நாட்டு தக்காளி, இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முள்ளங்கி. எனக்கு முள்ளங்கி ரொம்ப பிடிக்கும், வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறை கத்தரி. என்கிட்ட ஒரு மூணு வெரைட்டிஸ் வந்து கத்தரி இருக்குது. ஸோ அதிகமாக ட்ரை பண்ணாமல் கொஞ்சமாக நான் வந்து ட்ரை பண்ணுறேன். எனக்கு பெருச்சாளி தொல்லையும் அதிகமாக இருக்குது. இது எக்ஸ்ட்ரா லாங் சில்லி. இது வந்து ஒரு அடி வந்து வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருக்கேன். பார்க்கலாம் இவங்க எல்லாம் எப்படி வராங்க அப்படிங்கிறத. நான் வந்து ஒன் பை ஒன்னாகவே வந்து ஒவ்வொரு நாள் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி எல்லாம் இதை நம்ம சொதப்புறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், எப்படி இது நமக்கு நல்லா வருதுங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நான் க்ரோ பேக்ஸ் வந்து பார்க்கலாம். ஆனால் ரொம்ப நல்ல ஒரு நான் நமக்கு வந்து அவர் வியாபார நோக்கத்தில் எதையுமே பண்ணவே இல்லை. ஃபஸ்ட் டைம் தான் ஆர்டர் போட்டேன். அவருடைய வீடியோஸ்லாம் பார்த்து கோகோ பீட் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், கம்மியான ப்ரைஸில் இருந்து. ஆனால் கொரியர் சார்ஜும் உங்களுக்கு வந்து அதிகமாக ஆகுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நான் வெளியில் விசாரித்து பார்க்குறேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வெளியில் வாங்கினேன். எனக்கும் ஓரளவுக்கு அவரை விட ஆனால் கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கூட தான். எனக்கு கொரியர் சார்ஜ் போடும்போது இது கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு கோகோ பீட் கட்டி மட்டும் வெளியில் வாங்கிட்டேன். ரொம்ப ஷைனிங்காக நல்லா இருக்க மாதிரி இருக்குது. பதினெட்டு கிராஸ் நைன் இது வந்து கீரைக்காக நான் வந்து வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா, கீரை பேக் வந்து நான் ஒரு நாலு பேக் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா கீரை தாங்க தரையில் போடுறேன், தரையில் போட்டேன்னா அதை ஃபுல்லாக பூச்சி கடித்து சாப்பிட்ருது. பேக் வந்து நல்லா இருக்குது. நம்ம குவாலிட்டி வைஸ் நம்ம இதுக்கு மேலே வெயிலில் வச்சு அது எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஏதாவது டேமேஜ் வந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதுக்கு மேலே. இது வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வைக்கிறதுக்காக பேக் நல்லா ஆழமாகவும் நல்லாவே இருக்குங்க. நான் இது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இது காய்கறி பேக்ஸ். இது வந்து ஒரு ஆறு பேக் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்களா எல்லாமே இது ரெண்டு சைஸ் தாங்க நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஏன்னா நான் ரொம்ப பெருசாக போயிட்டு அதில் அடி வாங்கிட்டு அப்புறம் ஃபீல் பண்ணுறது வந்து நமக்கு வந்து செட் ஆகாத ஒன்று. நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு குறிப்பிட்ட ஐடியாவோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். லாஸ் ஆனால் கூட அதில் வந்து நமக்கு ஒரு ஃபீல் வரக்கூடாது. இதில் லாஸ் ஆகும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எனக்கு கிடையாது. இப்போ வந்து சம்மருங்கிறதால நான் கம்மியாக ஆரம்பிக்கிறேன். நமக்கு வேணுங்கிறப்ப வாங்கிக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா மொத்த அமௌண்ட்டையும் ஒரே டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை விட நமக்கு தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான். அதனால தான் நான் கொஞ்சமாக வாங்கியிருக்கேன். ஸோ க்ரோ பேக் வந்து நல்லாவே இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. இன்றைக்கி நான் நேரில் ஒரு கடையில் பார்த்தது இதுக்கு இதுக்கே அது வந்து விதைகள்லாம் சேல் பண்ணுற ஒரு கடை தான். அங்கே வந்து விவசாய சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே கடை கிடைக்கக்கூடிய ஒரு ஷாப்பில் போயிட்டு விசாரித்தேன். அந்த க்ரோ பேக்கும் இந்த க்ரோ பேக்கும் எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதை நான் பார்த்ததுமே எனக்கு வேணானே வந்துட்டேன். க்ரோ பேக்குடைய எந்த ஒரு ஐடியாவுமே எனக்கு இல்லை, எப்படி இருக்குன்ற ஒரு எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படி இருக்கிற எனக்கே அந்த க்ரோ பேக் பிடிக்கலன்னா பார்த்துக்கோங்க. இதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ நேரம் உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நெக்ஸ்ட் அப்டேட், இந்த கோகோ பீட்டை நம்ம எப்படி வந்து க்ரோ பேக்கு மண் கலவையாக மாற்றலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். Thank you.